இலங்கையில் வாடகை வீடுகளில் குடியிருப்போருக்கு ஆபத்து, பொலிசார் அதிரடி நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் வாடகை வீடுகளில் தற்காலிகமாக தங்கியுள்ள ஒரு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து அறுநூற்று பதிமூன்று பேர் குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்களா என்பதை ஆராய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் பணிப்புரைக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முப்பத்தி ஏழாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று நபர்கள் வாடகை வீடுகளிலும், பத்தாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து நான்காயிரத்து நூற்று முப்பத்து மூன்று நபர்கள் வாடகை அறைகளிலும் தங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நாடளாவிய ரீதியில் பல்வேறு வகையான குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் நபர்கள் வாடகை வீடுகளில் தங்கியிருந்து சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவது தெரியவந்துள்ளது. இவ்வாறு வாடகை வீடுகளில் தங்கியிருப்பவர்கள் பற்றிய விவரங்கள் போலீசாரால் சேகரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் இவ்வாறு தங்கியிருந்து குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளதுடன் இவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.